கிருஷ்ணகிரி மாவட்டம் லைன் கொள்ளையை சேர்ந்தவர்தான் திருப்பதி. இவரது மனைவிதான் லட்சுமி, வயது 40. இவர் நேற்று காலை வீட்டின் அருகே உள்ள முட்புதரில் தீயில் கருகிய நிலையில் உயிருக்கு போராடி கொண்டு இருந்தார். இது தொடர்பாக அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் லட்சுமியை மீட்டு சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து லட்சுமியிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. லட்சுமிக்கும் கிருஷ்ணகிரி பாத்திமா நகரை சேர்ந்த அரசு பேருந்து நடத்துனரான மாதவன், வயது 45 என்பவருக்கும் இடையே கடந்த 5 ஆண்டுகளாக கள்ள தொடர்பு இருந்து வந்துள்ளது. மாதவனுக்கு பிற பல பெண்களுடனும் தொடர்பு இருந்துள்ளது. இதனால் அவருடன் பேசுவதை தவிர்த்து வந்துள்ளார். ஆனாலும் தொடர்ந்து லட்சுமிக்கு தொல்லை கொடுத்தும் வந்துள்ளார். இதனிடையே நேற்று இயற்கை உபாதை கழிப்பதற்காக சென்ற லட்சுமியை பின்தொடர்ந்து சென்ற மாதவன், என்னுடன் பழகாத நீ வேறு யாருடனும் இனி பழகக்கூடாது, இத்தோடு செத்துப்போ என்று கூறி அவர் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மாதவனை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பலத்த தீக்காயங்களுடன் லட்சுமியும் ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சையை பெற்று வருகிறார்.